நண்பர்களே, பெயிண்டிங் ஒர்க்கில் பெயிண்ட் வாளி, அதாவது பெயிண்ட் பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த சின்ன கருவி இருந்தால் போதும். நீங்கள் ஈஸியாக வந்து 10 வயசு பசங்க இல்லை, 80 வயசு தாத்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஓப்பன் பண்ணிடலாம். கஷ்டப்படவே தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் போட்டு இந்த மாதிரி பண்ணால் போதும், ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிடலாம். அது நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா, பக்கெட்டு, அதாவது பெயிண்ட் பக்கெட்டோட வாளியில் வந்து பார்த்தீங்கன்னா மூடியில் 2 ஸ்டெப் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்துடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி தகடு அல்லது பார்த்தீங்கன்னா கையிலே வந்து பார்த்தீங்கன்னா வலுவாக கொடுத்து கழட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த ஒரு சின்ன கருவி இருந்தால் போதும், ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாதிரி வச்சு லேசாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பக்கத்தில் பக்கத்தில் அது மாதிரி பண்ணுங்கள், சரிங்களா? இது மாதிரி கொஞ்சம் தூரம் பக்கத்தில் பக்கத்தில் பண்ணால் ஈஸியாக வந்து ஓப்பன் ஆகிடும். நீங்கள் வலுவாக போட்டாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா உடையாது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஏய், ஒரு பக்கத்தில் பக்கத்தில் போடணும், ஒரே இடத்துல.
பாருங்கள், அவர் எவ்வளோ வலுவாக போட்டு எடுத்தார், எந்த ஒரு டேமேஜும் ஆகலை. ஆனால் நீங்கள் பெயிண்ட்டு வாளி வந்து ஓப்பன் ஆகணும்னா பக்கத்தில் பக்கத்தில் இந்த மாதிரி போட்டு லூஸ் பண்ணால் தான் ஈஸியாக வந்து ஓப்பன் ஆகும். ஒரே இடத்துல போட்டு நம்ம வலுவும் வந்து இழுக்கக்கூடாது. நிறைய பேர் இந்த கருவி வந்து கேட்டிருந்தீங்க. இந்த கருவி வேணுன்றவங்க 9843367940 இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி இதோட ரேட் வந்து பார்த்தோன்னா எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா, ஓகேங்களா? உங்களுக்கு நான் கொரியர் சார்ஜோட வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா. ஒரு பீஸ் வந்து 200 ரூபா. ரெண்டு கேட்டிங்கன்னா 350 ரூபா. அதுவே உங்களுக்கு 3 பீஸு தேவைன்னு நினச்சின்னா 500 ரூபா கொடுத்தா போதுமானது. தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் வந்து நான் பண்ணிவிடுவேன். அதேமாதிரி இந்த கொரியர் அனுப்புறது வந்து எத்தனை நாள் உங்களுக்கு கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி போட்டேன்னா உங்களுக்கு நாளைக்கே வந்துடும். அப்படின்னா சப்போஸ் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். உங்களுக்கு 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த கருவி வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். தேவைப்படுறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுடைய முகவரி அனுப்புங்க. அனுப்பிட்ட பிறகு என்னோட டிஸ்கஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரூபா வந்து என்னுடைய ஜிபே நம்பர், இதில் ஜிபே இருக்குது, ஃபோன்பே இருக்குது. நீங்கள் அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து பணம் வந்து செலுத்தலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அவங்க வந்து யோசிக்க மாட்டீங்க, டக்குன்னு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்குவீங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிப்பீங்க. நீங்கள் என்னுடைய சேனல் நிறைய வீடியோ இருக்குது, பாருங்கள். பார்த்துட்டு பிறகு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி ட்ரூலை விட இன்னொன்று இதுக்கு முன்னாடி 2 நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாண்டு ட்ரோவல் வந்து போட்டிருந்தேன். அதாவது பட்டி தேய்க்கிறதுக்கான ஒரு சின்ன கருவி வந்து போட்டிருந்தேன். அதுவும் நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சது. நிறைய பேர் ஆர்டர் கேட்டிருக்கீங்க, எல்லாருக்கும் கொடுத்துருக்கு அனுப்பியிருக்கேன். இதெல்லாம் நான் கம்பெனி மூலியமாக உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொன்றா சொன்னால் அவங்க வந்து கொரியர் பண்ண மாட்டாங்க. அதுக்காக தான் நம்ம மொத்தமாக வர வச்சு உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த பெயிண்ட் பக்கெட் ஓப்பனரை வச்சு நீங்கள் 1 லிட்ரு, 4 லிட்ரு, 10 லிட்ரு, 20 லிட்ரு இந்த மாதிரி எல்லா சைஸ்லுங்கிற பெயிண்ட்டு பக்கெட்டை வந்து நம்ம ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ நம்ம 1 லிட்ரு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த 1 லிட்டரு டப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனர் பண்ணுறதுக்கு ஒரு இடம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி வச்சு ஓப்பன் பண்ணிடலாம் ஈஸியாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரீபெயிண்டிங் ஒர்க்கில் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நான் மீண்டும் கூட இதை நல்லா டைட்டாக மூடிட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் 4 லிட்டரு பக்கெட்டும் ஓப்பன் பண்ணலாம், 10 லிட்டரும் ஓப்பன் பண்ணலாம். நம்ம 4 லிட்ரு, 1 லிட்ரு இதை விட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டரு தான் மெயினு. நம்ம அதையே ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டோம். எல்லா பக்கெட்டுமே நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணலாம். செம்மையாக இருக்குது. தேவைன்றவங்க வந்து வாங்கிக்கிங்க. உங்களுக்கு வந்து சப்போஸ் உங்களுக்கு பக்கத்தில் எங்கேயாவது கடையில் கிடச்சாலும் வாங்கிக்கலாம் தாராளமாக. கிடைக்காத பட்சத்தில் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.